இமான் அண்ணாச்சி குடும்பத்தோட அவரோட சொந்த ஊருக்கு போகும்போது இன்னைக்கு காலையில் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி தமிழ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இமான் அண்ணாச்சி தமிழ் சினிமாவில் one of the finest comedian அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஸ்லாங் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் எல்லாருக்கும் மிகப்பெரிய அளவில் பிடித்தமான ஒன்றா இருக்குது. தொடர்ந்து நிறைய படங்களில் இப்போ வரைக்கும் காமெடி ஆக்டராக ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காரு. மேலும் டைம் கிடைக்கிறப்பலாம் அவரோட சொந்த ஊருக்கு குடும்பத்தோட போயிட்டு வருவார். அந்த வகையில் சமீபத்தில் இன்னைக்கு அவர் பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த ஊருக்கு குடும்பத்தோட போயிருக்காரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது மதுரையை தாண்டும் போது வண்டிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடுகள் வந்துருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா அவரோட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. உள்ளார இருந்த எல்லாருமே அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். புறவழிச்சாலையில் இந்த மாதிரி போகும்போது சடனாக மாடு வருது அப்படிங்கிறது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அப்படின்னாலுமே மாடுகள் அளவுக்கு அதிகமாக அந்த மாதிரி போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான ஆக்சிடென்ட் ஆகும். எப்படியோ இவங்க நல்லபடியாக உயிர் பிழைச்சிட்டாங்க. எந்த ஒரு காயங்களும் இல்லாமல் வீடு போய் சேர்ந்ததுக்கப்புறம் முதல் வேலையாக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தாரு. இந்த மாதிரி இன்னைக்கு காலைல எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, கடவுள் புண்ணியத்தில் எங்கள் யாருக்கும் எதுவும் ஆகலை, அந்த மாட்டுக்கும் மிகப்பெரிய அளவில் காயம் இல்லை. இதிலிருந்து எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரியுது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும். அண்ட் தொடர்ந்து நம்மளை மீறி நடக்கிறதுங்கிறது வேற, இந்த மாதிரி நடக்கிறதுங்கிறது வேற. இந்த மாடுகள் வரது அப்படிங்கிறத தமிழக அரசு உரிய நடவடிக்கைகள் எடுத்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய மாடுகளை அகற்றம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு. இமான் அண்ணாச்சிக்கு இந்த மாதிரி காலையில் ஆகியிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வெளிவந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அவரோட ரசிகர்கள் அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, அட்லி அவர்களோட படத்துல ரஜினிகாந்த் சார் நடிக்கிறது கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. அட்லி அவர்கள் இப்போ பாலிவுட்டுக்கு போய் படம் பண்ணிட்டு இருக்காரு. ஜவான் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் அட்லி அவர்கள் அடுத்த சல்மான் கானுக்காக ஒரு கதை எழுதிட்டு இருக்காரு. அண்ட் அந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துல ரஜினிகாந்த் சார் அப்படின்னா கமல் சார் நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த நிலையில சமீபத்திய ஒரு இன்டர்வியூல அட்லி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதற்கு முன்னாடி நான் எந்திரன்ல ரஜினிகாந்த் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நாட்கள் சார் கூட தான் இருந்தேன். அப்போ சாருக்கு நான் ஒரு சில கதையெல்லாம் கூட சொல்லியிருந்தேன். சாருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் சரியான டேட்ஸ் இல்லாததுனால சார் கூட என்னால் படம் பண்ண முடியலை. இப்பயுமே சார் ரொம்ப பிஸியாக இருக்காரு, நிறைய படங்கள் கையில் வச்சிருக்காரு. நானும் ஒரு சில படங்கள் இயக்குற வேலையில் இருக்கேன். சரியான கதை அமைஞ்சு சரியான நேரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சார் கூட நான் சேர்ந்து ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சல்மான் கான் சார் கூட ஒர்க் பண்ண போகிற படத்தில் முக்கியமான கேமியோ இருக்குது. அந்த ஒரு கேமியோக்கு ரஜினிகாந்த் சார் நடிக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வந்திருக்கு. மேலும் சல்மான் கான் அவர்கள் ரஜினிகாந்த் சாரோட தீவிர ரசிகர். அவர் வந்து கேட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ரஜினிகாந்த் சார் நோ சொல்ல போகிறது கிடையாது. மேலும் அட்லி அவர்கள் ரஜினிகாந்த் சாரை வச்சு தனியாகவே பர்சனலாக ஒரு படம் இயக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி படம் அந்த படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.